கிராம வளர்ச்சி, கிராம மக்களுடைய ஈடுபாடு, இதுவே எங்களுடைய தாரக மந்திரம் என்று கூறி தஞ்சை சக்ரா லயன்ஸ் சங்கம் சக்கரா சாமந்தம் என்ற கிராமத்து மக்களை அடிப்படையாக கொண்டு துவக்கப்பட்ட இந்த சக்கரா லயன்ஸ் சங்கத்தின் தோற்றம், வளர்ச்சி, இதன் சிறப்புகள் என்ன என்று இந்த சக்கரா லயன்ஸ் தோற்றுவதற்கு ஆலமரமாகவும் அடித்தளமாகவும் இருந்த திரு பத்மநாபன் அவர்களை சந்தித்து கருத்துக்களை கேட்போம்.
தஞ்சாவூர் சக்ரா லயன்ஸ் சங்கம் சார்பாக தஞ்சாவூர் பன்னாட்டு லயன்ஸ் சங்கத்தின் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் மாவட்ட எஃப் மாவட்டத்தின் லயன்ஸ் நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ப த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் எஃப் மாவட்டத்தில் நகர்ப்புறங்களில் ஏராளமான லயன்ஸ் சங்கங்கள் உள்ளது. ஆனால் புதுமையாக கிராமப்புறத்தில் நல்ல திறமையான நண்பர்களை தேர்ந்தெடுத்து தலைமை பயிற்சி அளித்து சிறந்த தலைமை பண்பு உள்ள தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் கிராமப்புற வளர்ச்சிக்காக பாடுபடுவ எண்ணத்தோடு நம்ம தஞ்சாவூர் சக்ரா லயன்ஸ் சங்கம் துவங்கப்பட்டது.
நான் வந்து வட்டார தலைவராக இருக்கும்போது சக்கரா கிளப் எனக்கு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா செஞ்சாங்க. சக்கரா கிளப் வந்து நான் வாழ்த்துறேன் ரொம்ப பு- புதிய பொறுப்பாளர்களை. நான் வட்டார தலைவருக்கும் கோவிந்தராஜ் தலைவராக இருந்தார். மிகவும் ஒத்துழைப்பாக இருந்தாங்க. இப்போ டீம் ஒர்க்காக நல்லா செய்வாங்க. அவங்க சேவையெல்லாம் நம்ம ரொம்ப பாரா லயன்ஸ் சங்க சார்பாக பாராட்டுறோம்.
மகாபாரத யுத்தத்திலே சக்கர வியூகம் என்று ஒன்று இருந்தது. அந்த சக்கர வியூகத்திலே ஏழு வட்டங்கள் இருந்தன. அதில் யார் உள்ளே சென்றாலும் வெளியிலே வர முடியாது. அது ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். இந்த சங்கத்துக்குள்ள யார் உள்ள வந்து உறுப்பினரானாலும் வெளியே செல்ல மாட்டார்கள், அந்த அளவுக்கு அன்பால் பிணைத்து விடுவார்கள் என்பது ஒரு காரணம். அந்த அர்த்தத்துல எடுத்துக்கலாம். இன்னொரு அர்த்தம், யாராவது சீண்டுனா சக்கரத்துக்குள்ள வச்சு அமைக்கிடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடியது இன்னொரு காரணம். ஆக நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்களோ அப்படி எடுத்துக்கங்க. நான் எடுத்துக்கிறது நல்லபடியாவே எடுத்துக்கிறேன். நம்முடைய சகோதரர் லயன் பத்மநாபன் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த சங்கத்தை துவக்கியதிலிருந்து இன்று வரை தன்னை முன்னிறுத்தி கொள்ளாமல் மற்றவர்களை முன்னிறுத்தி அவர்களை பதவியில் அமர வைத்து அழகு பார்ப்பது பத்மநாபனுடைய வேலை.
அவரை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். இன்னும் வேற என்னெல்லாமா இருக்கோ அத்தனையும் சொல்றேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர். சக்கரா இயக்க சக்கரா லயன் சங்கத்தினுடைய ஒரு அற்புதமான இயக்குனராக இருந்து அந்த சங்கத்தை சிறந்த முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, கோவிந்தராஜ் அவர்களும் லயன் செல்வராஜ் அவர்களும் இணைந்து இந்த சங்கத்தினுடைய இயக்குநர்களாக இருக்கிறார்கள். ஒரு சங்கத்தினுடைய இயக்குநர்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா நீங்களாம் இருக்கணும். செயற்குழு கூட்டத்தில் கூடி முக்கியமான முடிவுகளை எடுத்து தலைவரிடத்தில் அறிவுறுத்தி அதை செய்து வைக்க வேண்டியது, செய்ய வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அந்த கடமையை மிகச்சிறந்த முறையில் செய்து எனக்கு என்னமோ இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகளில் நம்முடைய சக்கரா லயன் சங்கம் மிகப்பெரிய ஒரு உயர்வினை பெறும். அது சோழா லயன் சங்கத்துக்கு மகிழ்ச்சியை தரும் என்று நான் நம்புகிறேன். இன்னொரு காரணம், சக்கர சாமந்தம் என்கின்ற ஒரு அற்புதமான கொஞ்சி விளையாடக்கூடிய, கொஞ்சி விளையாடக்கூடிய பயிர்கள் கொஞ்சி விளையாடக்கூடிய ஒரு அற்புதமான கிராமத்தில் இருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள் எல்லாம் இணைந்து ஆரம்பித்த இந்த சங்கத்தினால் தஞ்சாவூர் சக்கரா லயன் சங்கம் என்று அன்புடன் அழைத்தார்கள். ஆக இப்படி பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கூட தஞ்சாவூர் சக்கரா லயன் சங்கத்தை ஆரம்பித்த பெருமை தஞ்சாவூர் சோழா லயன் சங்கத்தை சேரும். அதனாலதான் சேயை கண்டு மகிழ்வதற்காக தாய் சங்கத்திலிருந்து அத்தனை பேர் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நாளை நம் நாளே. தமிழா தமிழா நாளை.